எங்கே போன நீ? வாயில பதில் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன், வாயில் பதில் சொல்லு. எங்கே போன? ஆ, எங்கே போன நீ? வாலில் பேசாதன்னு, வாலில் பதில் சொல்லாத. உங்கள்கிட்ட தானே கேட்குறேன், நீ தூங்குனா என்ன அர்த்தம்? ஆ, 4 தெரு தள்ளி போயிருக்க. ஏதாவது நாய்கி கடிச்சதுன்னா என்ன பண்ணுவ நீ? நம்ம ஏரியா நாய்க்கு உன்னை தெரியும், அதனால ஒன்றும் பண்ணாது. பக்கத்து ஏரியா நாய்க்கெல்லாம் உனக்கு தெரியுமா? காதாட்டாத, கேட்குறேன்ல, வாய் திறப்பியா மாட்டியா? ம், போயிட்டு வந்துட்டு ஒன்றும் தெரியாத பச்சை புள்ள மாதிரி நீ படுத்திருக்க. அவங்க கொண்டு வந்து யாருன்னே தெரியல, உன்னை பார்த்தனால கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க. நான் இங்கே எல்லாம் தேடிட்டேன் உன்னைய. ஆ, எங்கே போன? வாலில் பதில் சொல்லாதன்னு சொன்னவங்ககிட்ட நான். எங்கே எந்திரிச்சு போகிற நீ? எங்கே எந்திரிச்சு போகிற? உங்கள்கிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன். இந்த பக்கம் இங்கே பாரு. மின்னு, மின்னு, கொஞ்சமாவது மதிக்கிறிய நீ என்னைய? அம்மி மதிக்கிறிய நீ? உங்ககிட்ட தானே பேசிகிட்டு இருக்கேன். வால் ஆட்டாத, கத்தவாது செய், மியாவுனாவது சொல்லு. மின்னு இங்கே பாரு, இங்கே பாரு. இப்படி வெளியில் போனேன்னா அப்புறம் நான் என்ன செய்யட்டும்? உனக்கு கட்டி தான் போடுவேன். கட்டி போடட்டுமா இனிமேல்? கட்டி போடட்டுமா? பதில் சொல்லு. கட்டி போட்டா? ஏதோ செல்லம் கொடுத்து உனக்கு கெடுத்து வச்சாச்சு மின்னு. இந்தா செல்லம் கொடுத்து கெடுத்தாச்சு உன்னைய. சொல்கிற பேச்சு கேட்குறதில்ல. ஆ, வால் மட்டும்தான் எதுக்கு எடுத்தாலும் பதில் சொல்லுது. டேய் மின்னு, மின்னு பாருடா, நாய் கடிச்சு வச்சிருண்டா. ஏன்டா இப்படி பண்ணுற நீ? அவங்க ஏதோ உன்னை பார்த்தனால கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க. ஆ, எங்கெல்லாம் உன்னை நான் தேடினேன் தெரியுமா? நீ ஏன் இப்படி பண்ணுறேன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ளேயே அடங்க மாட்டேங்கிற. எப்போ கேட் ஓப்பன் பண்ணுவாங்க, எப்போ வெளியில் போகலாம்? ம், ரொம்ப ஊர் சுற்றி ஆயிட்டு நீ.
எவ்வளோ ஐஸ் வைக்கிறா பாருங்க. ஐயோ, முத்தம் கொடுக்கறது என்ன, உரசுறது என்ன, கன்னத்தில் வந்து பக்கத்தில் படுத்துக்கிறது என்ன, இத்தனையும் எதுக்கு தெரியுமா? நேற்று நைட்டு எங்கேயோ வெளியில் போயிட்டா. சரி, நான் இதுக்குள்ளே தான் இருப்பா, எப்போ கேட்டு திறப்பாங்கன்னு இல்லை. இப்போ கேட்டுக்கு மேலே ஏறியும் வெளியில் போயிடுறா. கேட்டு சாத்தி வச்சு இது இல்லை. நான் வந்து நைட் 8 மணிக்கு வெளியில் போனால் 9 மணிக்கு நான் போய் எல்லா இடத்துலையும் தேடிட்டேன், இவளை காணோம். சரி, நான் நினச்சேன் எத்தாப்புல ஒரு குடோன் இருக்குது, அதுக்குள்ளே ஓட்டை இருக்குது, அந்த சந்து வழியாக போயிட்டு அந்த ஓட்டை வழியாக வந்துடுவான். 11 மணிக்கு 2 ஏரியா தள்ளி ஒரு லேடி வந்து மின்னு கொண்டு வந்து விட்டுட்டு போனாங்க. உங்கள் பூனை நான் பார்த்துருக்கேன், 2-3 டைம் பார்த்துருக்கேன், அதனால் கொண்டு வந்து விட்டு உங்களுதுன்னு எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு கொண்டு வந்து விட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி. நான் எல்லா இடத்துலையும் தொலாவி சரி அந்த குடோனுக்குள்ளே பூரம் அவங்க க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிட்டாங்க. அவளாக வந்தால் தான் உண்டு, எனக்கு வேறு வழியே தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரில. நானும் மின்னு மின்னுன்னு கத்தி கூப்பிட்டு எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன், காணோம். அதுக்கப்புறம் அவங்க கொண்டு வந்து 11 மணிக்கு விட்டாங்க. அதுக்கு நான் கேட்ட கேள்விக்கு எப்படி மழுப்புறா பார்த்தீங்களா, படுத்துட்டு பதிலே சொல்ல மாட்டேங்கிறா. மிரட்டுறக்கும் மனசு வர மாட்டேங்குது, கட்டி வைக்கிறக்கும் மனசு வர மாட்டேங்குது. எப்படி பாவமாக பார்க்குறா பாருங்க. இவளை என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. வெளியில தான் இருக்கா, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் மேலேயும் கீழேயும் தான் சுற்றுறா. இருந்தாலும் வெளியில் போகணும்னு அடம் பிடிக்கிறா.